ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை கடவுளை காண்பது அவ்வளவு எளிதா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கிராமத்தில் ஒரு இளைஞனுக்கு இறைவனை காண வேண்டும் என்று திடீரென்று ஒரு எண்ணம் வந்துவிட்டது. பக்கத்து ஊரில் ஒரு பெரிய ஞானி இருப்பதாக சொன்னார்கள். மறுநாள் அங்கு சென்று ஞானியை பார்த்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்துவிட்டு, சாமி, நான் கடவுளை காண வேண்டும், நீங்கள் தான் எனக்கு உபதேசம் பண்ண வேண்டும் என்று வேண்டினார். ரொம்ப சந்தோஷம் அப்பா, என்னோடு சில நாள் தங்கியிரு, நீ அதை தெரிந்து கொள்வாய் என்று குரு சொன்னார். இளைஞனும் ஆசிரமத்தில் தங்கினான். ஞானி தினமும் அதிகாலையில் எழுந்திருப்பார், காலை கடன்கள் முடிப்பார், குளிப்பார், காலை உணவு எடுத்துக்கொள்வார், பிறகு தோட்ட வேலை செய்வார், மதிய உணவு உட்கொள்வார், சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு மறுபடியும் தோட்ட வேலை செய்வார். மாலையில் குளித்து பூஜை, இரவு உணவு, பிறகு படுக்க சென்று விடுவார். நாளும் பொழுதும் இப்படியே கழிந்தது. இளைஞன் வெகு நாட்களாகிவிட்டதே, குரு தனக்கு ஒன்றுமே உபதேசம் செய்யவில்லையே என்று பொறுமை இழந்து ஞானியிடம் போய் கேட்டே விட்டான். மறுநாள், சாமி, நான் கடவுளை காண வேண்டும் என்று சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே உபதேசம் செய்யவில்லையே என்று கேட்டான். அதற்கு ஞானி அமைதியாக, இவ்வளவு நாளும் நீ அதைத்தானப்பா பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார். ஒன்றும் புரியவில்லையே சாமி என்றான் இளைஞன். சரி, புரிந்தால் நல்லது, புரியாவிட்டால் ரொம்ப நல்லது, எல்லாம் போக போக புரியும். மதிய உணவிற்கு நேரம் ஆகிவிட்டது, போய் சாப்பிடு என்று சொல்லி உரையாடலை முடித்து கொண்டார் குரு. ஒரு ஞானி என்பவர் முழுமையாக தேகாத்ம பாவம் அற்று அகில உலகத்தையும் இறை சொரூபமாக காண்பவர். அவருடைய உடலும் ஞானமயம். அவர் நடமாடும் கடவுள். அவருடைய சங்கல்பமோ முயற்சியோ இல்லாமல் எல்லா வேலைகளும் அவருடைய சந்நிதி மாத்திரத்தில் நடக்கின்றன. அதையே அந்த ஞான குரு இளைஞனுக்கு வார்த்தைகளால் உபதேசமாக சொல்லாமல் செயல்முறையில் தானே கடவுள், தன் சந்நிதி மாத்திரத்தில் வேலைகள் நடக்கின்றன என்பதை உணர்த்தினார். கடவுளை காண்பது என்றால் நாம் ஏதோ பெரிதாக அது இது என்று கற்பனை செய்து கொள்கிறோம். நாம் பிறந்ததிலிருந்தே நம் பெற்றோர்களும் சமூகமும் பல விபரீதமான கற்பனைகளை ஊட்டி வளர்த்து நம்மை நம்மிலிருந்து ஒரு வேற்று மனிதனாக சமைத்து விடுகிறார்கள். எனவேதான் நம் உள்ளே இதயமாக வீற்றிருக்கும் இறைவனை புறத்தானாக எண்ணி வெளியில் தேடுகிறோம்.
பகவான் ரமண மகரிஷி ஆத்ம வித்தை அதி சுலபம் என்று உபதேசிக்கிறார். ஆத்மா, உலகம், கடவுள் மூன்றும் ஒன்றே. எப்போதும் இருப்பது அழியாத மாறாத ஒரே வஸ்துவே, அதுவே நாம். நம்மை நாம் அறிவது எப்படி கடினமானதாக இருக்க முடியும் என்று கேட்கிறார் பகவான். நாம் அதுவாகத்தானே இருக்கிறோம். வேறு ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதற்காக கடினப்பட்டு உழைக்க வேண்டும். நம் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல யார் வழிகாட்ட வேண்டும்? நாம் ஆத்மஸ்வரூபமாக இருந்து கொண்டே அவனை வெளியில் தேடி அலைவது எப்படி இருக்கிறது என்றால், ஒருவன் திருவண்ணாமலையில் இருந்து கொண்டே திருவண்ணாமலைக்கு போகும் வழி கேட்பது போல் ஆகும். ஒருவன் கழுத்தளவு கங்கை நீரில் நின்று கொண்டு தாகத்திற்கு தண்ணீர் கேட்பன் போன்றவன் இறைவனை தன்னை விட்டு வெளியில் தேடுபவனின் பரிதாப நிலையாகும். விஞ்ஞானிகள் பெற்றோர்களின் மரபணு குழந்தைகளுக்கு செல்கிறார்கள், எனவே பெற்றோரின் குணாதிசயங்களை கொண்டுள்ளனர் குழந்தைகள் என்று கூறுகின்றனர். மெய்ஞானிகள் அம்மையப்பனான இறைவனின் இறைத்தன்மையே அவனுடைய குழந்தைகளான உயிர்களிலும் ஆத்மாவாக உயிராக உள்ளது என்பதை தியானத்தின் அனுபவம் மூலமாக உணர்ந்து நமக்கு உபதேசிக்கிறார்கள். ஆனால் நாம் இதை ஏற்க மறுக்கிறோம். நம் மனம் முழுமையாக புறவயப்பட்டு மாய வலையில் வீழ்ந்து விட்டது. முழுமையான உறக்கத்திற்கு ஆட்பட்டு விட்டது. இந்த மாயையிலிருந்து விடுபட்டு விழிக்க வேண்டும். அதுவே ஆன்ம விழிப்பு எனப்படும். ஏன் இந்த உறக்கம் என பிறரிழுக்க இது உனக்கு அழகோ அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.